ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஆனதுனால இங்கே வந்து வெளியே கீபோர்டு இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்க. கீபோர்டுக்கும் எனக்கு ரொம்ப தூரம், கீபோர்டு பக்கமே நான் போயிட்டு கிடையாது. பிள்ளைங்களுக்கு வந்து கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஸ்கூலில் நடந்தது. அதுக்கு வந்து போன வருஷம் வந்து அவங்க கீபோர்டில் மூணுமே ஒரே இதுலேயே சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டேன். அந்த நேரம் கீபோர்டு வாங்கினோம். அப்போ அந்த நேரம் வந்து போயிட்டு போனாங்க. ஒரு பீரியடு தான் அங்கே நடக்கும், அதனால ஒரு யூஸுமே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்து. இப்போ வந்து என்ன அப்படின்னா, சர்ச்சில் வந்து இடத்துல கீபோர்டு படித்து கொடுக்குறாங்க, வெளியே இருந்து ஆள் வந்து படித்து கொடுக்குறாங்க. அப்போ சரி, ஒரு ஆளை ஃபஸ்ட்டு சேர்த்து பார்ப்போம். ஏன்னா இங்கே ஏற்கனவே போயிட்டு ஒரு புரோஜனம் இல்லாததுனால இங்கே வந்து ஒரு ஆளை விட்டு பார்த்து, அவன் மூத்தவளுக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சரி அவளே போட்டுன்னு போன வாரத்துலேருந்து போகிறாங்க. அந்த கீபோர்டை தான் எடுத்து வச்சு இன்னைக்கு ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து Cooking எல்லாம் நமக்கு வந்து லஞ்ச் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி இப்போ ஈவினிங்க்கு வந்து ஒரு தோரன் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தோரன் வச்சுக்கிட்டேன். பீட்ரூட்டு வெந்துட்டு அதனால ஃப்ளேம் ஆஃப் ஆகிட்டேன். மத்தியானம் வந்து சாலை மீன் வந்து குழம்பு வச்சேன். அதுக்கப்புறமா மீன் ஃப்ரை பண்ணேன். அதோடய அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கே கிச்சன் அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சக்கப்பழம் இருக்குல்ல, சக்கப்பழத்தில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம்ல, அது வந்து இலை இல்லை. அன்னைக்கு இலையில செய்தேன், இன்னைக்கு இலை இல்லை. அதனால உருண்டை பிடிச்சி வச்சு சூப்பராக ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். ஓவன் என்ன சரியாகலை. ஓவன் வந்து ஒன்று புதுசு வாங்கலான்னு எனக்கு ஒரு ஐடியா, கொஞ்சம் பெருசாக பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. அதனால இதை வந்து சும்மா சும்மா நம்ம ரிப்பேர் சரி பண்ணண்டாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். இனி வந்து ஈவினிங் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் 7:05 ஆகுது. அதனால படிக்க தொடங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் செய்யணும். ஃபேமி வந்து டியூஷன் போயிருக்கா. போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவன் அவன் பாட்டுக்கு இருந்து படிப்பாள். நம்ம வந்து அஸ்வினுக்கு வந்து படிக்க அவன் குளிச்சுட்டு இருக்கான். அதனால தான் இப்போ ஃப்ரீயாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து காலையில் கொஞ்சம் vlog எடுத்து வச்சுருந்தேன், சமையலெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். நிறைய நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி ஆப்பம் வேறு செய்தேன். நல்லா ஹாப்பியாக இருந்தது. கொஞ்ச நாளாக வரவே இல்லை ஆப்பம். இன்றைக்கி செய்து பார்த்தேன், நிறைய நாளைக்கு அப்புறமா சூப்பராக இருந்தது. அதெல்லாம் இருக்குது. சரி உங்களை காணிக்கிறேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு போனேன். இன்னைக்கு அதாவது இன்னைக்கு நான் இப்போ வந்து எடிட் பண்ணப்போ வந்து சாட்டர்டே, நேற்றுக்கு வந்து ஃப்ரைடே போனேன். சிலவங்க சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மீன் கடைக்கு போனால் மீனே கிடக்காது, அப்படியே இருந்தாலும் நல்ல விலையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு திடீர்னு ஒன்று அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஃப்ரிட்ஜில் மீன் இல்லை, ஆனால் அன்றைக்கி மீன் கறி வைக்கணும்னு தோணுச்சு. சரி எதுக்கு நல்லா நம்ம போயிட்டு வரோம் அப்படிங்கிறதுக்காக போனேன். இதில் இந்த சாலை மீன் இருக்குல்ல, இவ்வளோ வந்து 100 ரூபா, நெத்திலி மீன் 50 ரூபா, என்ன ஒன்று வெலை மீன் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் 50 ரூபா. ஒரு 8 மீன் இருக்கும், சின்ன மீன் தான், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்துட்டேன். நமக்கு வந்து அடுத்தவங்க சொல்கிறது சரிதான், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மீன் இருக்காதுன்னு சொன்னாலும் ஒன்று போய் பார்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ அதனால போயிட்டு வந்ததுனால இவ்வளோ மீனும் கிடச்சிது. 2 நாளைக்கு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறமா ஆப்பத்துக்கு வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா போட்டிருந்தேன். சூப்பராக புளிச்சு அழகாக இருந்தது, நல்லா ஹாப்பியாக இருந்தது. ஈஸ்ட் போட்டு தான் என்றைக்குமே நான் புளிக்க வைப்பேன். இந்த தடவை ஈஸ்ட் இல்லை, சரி உளுந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு போட்டு வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து நல்லா பக்குவமாக அழகாக சுட்டு எடுத்துக்கிட்டோம். நான் வந்து இந்த ஆப்பம் வந்து என்னெல்லாம் ஆட் பண்ணேன் அப்படின்னா 4 கப்பு அரிசி, கொஞ்சமாக வந்து சோறு, கொஞ்சமாக தேங்காய். ஆட்டும் போதே நான் வந்து சால்ட்டும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சுகரும் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா உளுந்து வந்து 4 கப்புக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்து போட்டேன். அது நல்லா நீட்டாக வந்தது. அது வந்து காலத்தைக்கு வந்து க்ரீன் பீஸ் வந்து நனைய வச்சுருந்தேன் முந்தின நாள். அதுவும் வந்து சூப்பராக குழம்பு வச்சுக்கிட்டேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு எடுத்து வச்சோன்னா நிறைய டைம் எடுக்கும். இன்றைக்கி வந்து லீவ் ஆனதுனால கொஞ்சம் நேரம் படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பையன் தான் எழும்பணும்னு 7 மணிக்கு தான் எழும்புனேன். என்ன உறங்கலாம், ஆனால் 8 மணிக்கு மாமனார் வந்துடுவார், கண்டிப்பாக ஏதாவது செய்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு எழும்பிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து க்ரீன் பீஸ் ப்ளஸ் வந்து ஆனியன், தக்காளி பழம் எல்லாமே போட்டு ஒரு 3 விசில் வச்சு வெந்து இருந்தது. தேங்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அரைச்சி சூப்பராக இந்த மாதிரி தாளித்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி அந்த தாளித்ததுலேயே அந்த தேங்காய் அரைப்பெல்லாம் போட்டு மூப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சதெல்லாம் போட்டு நம்ம கிரேவி ஆட்டு செய்து கொஞ்சம் மல்லியிலெல்லாம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த மாதிரி வெஜிடபிள்லாம் வேணும்னு வேண்டாம், சிம்பிளாக தேங்காய் போட்டு அந்த மாதிரி நான் செய்தேன். நல்லா இருந்தது. நான் வந்து ஆப்பம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு பார்த்துட்டே இருந்தேன். மாமனார் வந்துட்டார், அதனால வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறமா தேங்காய் வந்து துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா என்னவோ ஒரு மலையை பிளந்து வீட்டில் வச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். என்ன நினச்ச நேரம் நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இதோட என்னத்தை vlog finish பண்ணி.